வணக்கம். இப்போ வந்து நான் வந்து மிளகா கொத்தமல்லி எப்படி அரைக்கிறதுன்னு எங்கள் வீட்டு குழம்பு தூள் எங்கள் வீட்டு ஸ்டைலில் சொல்கிறேன். இப்போ நாங்கள் வந்து அரை கிலோ மிளகா வாங்கிட்டு வந்துருக்குறோம். இதை நல்லா காய வச்சு இப்போ மிஷினுக்கு கொடுத்து அனுப்ப போகிறோம். அதனால் இந்த பேப்பரில் கட்டி அப்படியே எடுத்து வச்சுட்டேன். இப்போ அடுத்தது வந்து மல்லியையும் நல்லா காய வச்சுட்டேன். இது வந்து 2 கிலோ மல்லி. இது இந்த 2 கிலோ மல்லி வந்து 1.5 கிலோ கூட அரை கிலோவுக்கு போடுறாங்க, 1 கிலோவும் போடுறாங்க. ஆனால் நாங்கள் 2 கிலோ தான் போடுவோம். ஏன்னா எங்கள் வீட்டில் வந்து காரம் ஒத்துக்காது யாருக்கும். அதனால் நாங்கள் வந்து 2 கிலோவாக போட்டுருவோம். போட்டுட்டு இதில் கொஞ்சம் அரிசி போட்டிருக்கிறேன். அப்புறம் வந்து கொஞ்சம் துவரம்பயிறு கலந்து வச்சுருக்கிறேன் இதில். இதான் இதில் இப்போ வந்து அரிசி எவ்வளோ இதில் போட்டேன்னு, அரிசி வந்து இப்போ இதில் மேலோட போட்டு வச்சுக்கிறேன். அடியில் ஃபுல்லு மல்லி தான் இருக்குது. மேலோட அரிசி போட்டு வச்சுருக்கிறேன். அரிசி வந்து 1 டம்ளர், துவரம்பருப்பு வந்து அரை டம்ளர் போட்டு வச்சுருக்கிறேன் இதில். இப்போ வந்து செலவுக்கு தேவையான ஐட்டங்கள்லாம் என்னென்ன போட்டு வச்சுருக்கிறேன்ட்டு, பொருட்கள்லாம் என்னென்ன போட்டு வச்சுக்கிறேன்ட்டு பாருங்கள். இது வந்து 2 கிலோ மல்லிக்கு அரை கிலோ மிளகாக்கு வந்து 50 வெந்தயம், 50 சீரகம், 50 மிளகு, 50 மஞ்சள். இதுலேருந்து 2 கொம்பு அளவுக்கு எடுத்துட்டேன் நான். ரொம்ப மஞ்சள் வாசனை அடிக்கும்னு சொல்லிட்டு 2 எடுத்துட்டேன். நீங்கள் 100 கூட போடுறதா இருந்தால் கூட போட்டுக்கலாம். இது நான் வந்து இது வந்து இதில் மீன் குழம்பு, கார குழம்பு அது மாதிரி வைப்பேன் இதில் நான். சாம்பார் பொடியும் தனியாக இடித்து வச்சுக்குவேன். அதனால் நான் இந்த மாதிரி போடுறேன், பார்த்துக்குங்க. அப்புறம் வந்து கொஞ்சமாக வந்து பெருஞ்சீரகம் போட்டிருக்கேன். அப்புறம் வந்து ஒரு கொஞ்சமாக வந்து கடலப்பருப்பு போட்டு வச்சுருக்கிறேன். இதெல்லாம் போட்டு இப்போ அரைக்க போகிறோம். குழம்பு தூள் வாசனையாக இருக்கும் நல்லா. இது இதே மாதிரி அரைச்சி பாருங்கள், நல்லாயிருக்கும். நன்றி, வணக்கம். இப்போ அந்த அளவெல்லாம் காமிச்சாலும் மிளகா, கொத்தமல்லி எல்லாம் மல்லி எல்லாம் போட்டு மிளகாத்தூள் அரைச்சி எடுத்துன்னு வந்தாச்சு மிஷினில் போய். இது பாருங்கள் எவ்வளோ வாசனையாக இருக்குது பாருங்கள் இந்த தூள் எவ்வளோ கலராக. மல்லி கொஞ்சம் நிறையா போட்டதால் நல்லா கலரும் நல்லா வந்து நல்லா இருக்குது. இதில் வந்து நம்ம சமைச்சு சாப்பிடும்போது வயிற்றுல புண்ணுலாம் எதுவும் வராது. இந்த மாதிரி மல்லி கொஞ்சம் நம்ம நிறையா சேர்த்துக்கணும். மல்லி சேர்த்துக்கினாலே வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. பித்தம் கித்தம் இருந்தாலும் எடுத்துரும். இதில் தான் நான் வந்து மீன் குழம்பும் வைக்க போகிறேன், மீனும் வறுக்க போகிறேன். இந்த தூளில் தான். கார குழம்பு வச்சாலும் நல்லாயிருக்கும். நல்ல தூள் இது. இது மாதிரி செய்யுங்க, இந்த அளவு பார்த்து நல்லாயிருக்கும். இது வந்து அரைச்சின்னு வந்த பாத்திரம் இது. இதை நேற்று வந்து ஆற வைக்கணும். நம்ம மிளகாத்தூள் அரைச்சி அங்கேயே ஆற வச்சு எடுத்துன்னு வர்றோம். இல்லைன்னா வந்து கசப்பு வந்துடும். மிளகாத்தூள் மட்டும் வந்து அப்படியே சுட சுட வைக்கக்கூடாது. வீட்டில் வந்து நான் ஆற வச்சேன். ஆற வச்சுட்டேன்னா இப்போ வந்து இதிலேருந்து வேறு பாத்திரத்துக்கு யூஸ் பண்ணுறதுக்கு இன்றைக்கி தேவைக்கு இந்த பாத்திரத்தில் போட்டு வச்சுக்குவேன்.
பாருங்கள், தூள் எவ்வளோ நல்லா இருக்குது. இப்போ இதில் தான் மீன் குழம்பு வச்சு மீன் வறுக்க போகிறோம். நன்றி, வணக்கம்.